பிள்ளைகளுடைய காரியத்தில் கண்ணீர் வடித்தீர்களோ, தன்னுடைய தொழில் விஷயத்தில் கண்ணீர் வடித்திருக்கலாம், வேலை விஷயத்தில் கண்ணீர் வடித்திருக்கலாம், ஏமாற்றப்பட்ட அனுபவத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம், எல்லாமே நான் செய்வதெல்லாம் தோற்று போனது போல் இருக்கிறது என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம், வியாதியில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம், கடன் பாரத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். எவை எவைகளில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த கண்ணீருக்குண்டான பலனை நான் தருவதற்கு சித்தமுள்ளவராய் இருக்கிறேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அன்னாள் தனக்கு பிள்ளை இல்லை என்பதற்காக கண்ணீர் வடித்தாள். அவளுடைய கண்ணீரை கண்ட தேவன் அவளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தான். அந்த சாமுவேல் பெயெர்செபா முதல் தான் வரைக்கும் அவனுடைய கீர்த்தி பரம்பினதே. ஆனால் இன்னைக்கு உங்கள் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் குடும்பம் கீர்த்தி பெற்ற குடும்பமாய் இருக்கும். தேவ சமூகத்தில் வடிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணீருக்கும் பதில் கொடுக்கக்கூடிய தகப்பன் இன்னைக்கு உங்களோடு கூட உலாவிக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.